E V K S இளங்கோவன் அவர்கள் புகழஞ்சலி செலுத்துகிற இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிற அவர் மீது பற்று கொண்ட அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அண்ணன் E V K S இளங்கோவன் அவர்கள் மறைந்த பொழுது ஈரோட்டில் இருந்தவர்களுடைய ஏக்கமெல்லாம் அண்ணன் இளங்கோவன் அவர்களுடைய உடலை ஈரோட்டுக்கு கொண்டு வர மாட்டார்களா, நாமெல்லாம் அந்த ஊர்வலத்திலே கலந்து கொள்ள முடியாதா என்று எண்ணியவர்கள் ஈரோட்டு மக்கள். அந்த ஏக்கத்தை போக்குகின்ற வகையிலே இன்றைக்கு இந்த புகழஞ்சலி கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்து இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார். அண்ணன் E V K S இளங்கோவனுடைய இழப்பு இந்திய நாட்டிற்கு இழப்பு, உலகத்திற்கு இழப்பு என்று சொன்னாலும் அது ஈரோடு பேர். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை இன்றைக்கு நாம் இழந்திருக்கிறோம். இந்த மேடையில் நிற்கும் பொழுது அந்த வேதனை வருத்தமும் நமக்கு இல்லாமல் இல்லை. இதே மேடையிலே அவர் தம்பி மறைந்த பொழுது இதே புகழஞ்சலி கூட்டத்தை நாம் நடத்திய அந்த நினைவுகளை நினைக்கும் பொழுது எவ்வளவு வேதனையாக இருக்கும். தந்தைக்கு பிறகு மகன் பொறுப்பேற்றுக் கொண்டு பணியாற்றியது போய் மகனுக்கு பிறகு தந்தை பொறுப்பெடுத்துக் கொண்டு பணியாற்றியது என்பது எவ்வளவு பெரிய வேதனை. அந்த வேதனையை சகித்துக் கொண்டுதான் எல்லோரும் கேட்டதற்கிணங்க அவர் இடைத்தேர்தலிலே போட்டியிட்டார். தன் தலைவர் என்று சொன்னால் இந்த தமிழ்நாட்டிலே அவருக்கு மட்டும் பொருத்தம். அப்படிப்பட்ட தமிழகத்துக்கு சொந்தக்காரர், சுத்தமான அரசியல். என்னை பொறுத்தவரை பல பேருக்கு தெரியாத அவரை எனக்கு அரசியலுக்கு முன்பே தெரியும். சென்னையிலே அவருடைய குடும்பத்தை சார்ந்த அவருடைய சகோதரி அன்பு, மாப்பிள்ளை சூரி, சகோதரர் மதி, கௌதமன், இப்படி அவர்கள் நான் நெருங்கிய பழக்கம் கொண்டவன் என்ற முறையிலே அவர்களுடைய குடும்ப நிகழ்ச்சிக்கெல்லாம் என் குடும்பத்தோடு வருவதுண்டு. அப்போதெல்லாம் நான் அவரோடு அவரை பார்த்ததுண்டு. அப்போதெல்லாம் எனக்கு நான் அரசியலுக்கு வருவேன் என்று தெரியாது. இங்கே சொன்னார் அண்ணன் இளங்கோவன் அவர்கள் எதையும் எப்போதுமே ஒரு வருத்தமாக இல்லாமல் சமமாக எடுத்துக் கொள்ளக்கூடியவர். அமைச்சராக இருந்தாலும் அப்படித்தான் இருப்பார், எம்பியாக இருந்தாலும் அப்படித்தான் இருப்பார், காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்தாலும் அப்படித்தான், ஒன்றுமே என்று சொன்னாலும் அப்படித்தான் இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் எதார்த்தமாக சொன்னால் ஒரு